வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 4 குழி தென்னை விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்புலேருந்து 1 கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் 240 தென்னங்கன்று விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலத்தில் ஒரு போரு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, 3 நாள் முறை. இந்த நிலத்துக்கு விலை ஒரு குழி 12 லட்சம். இது ஒரு நல்ல விவசாய நிலம். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் கம்மா ஒன்று இருக்குது. நல்ல தண்ணி வளமிக்க நிலம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ARR promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.